ஒரு தாயிடமிருந்து ஒருத்தி குழந்தையை பறிச்சிடுறா. குழந்தைய பறிச்சுட்டுறா, இவ அலறா, அது என் குழந்தை கொடுத்துரு கொடுத்துருன்றா. அவ இல்லை இல்லை என் குழந்தைன்றா. அப்ப தெருவில் ஒரே பரபரப்பு, இது யார் தான் உண்மையான தாய், எப்படி கண்டுபிடிக்கிறது? அப்ப மன்னர்கிட்ட கூட்டிகிட்டு போவோம், அவர் தான் இதுக்கு சரியான தீர்ப்பு சொல்லுவார். அப்ப மன்னர்கிட்ட கூப்பிட்டு போறாங்க. பெற்றவளும் அது என் குழந்தைன்றா, திருடினவளும் அது என் குழந்தை தான் அப்படிங்கிறான். அப்ப என்ன செய்யறாரு மன்னர், நீங்க ரெண்டு பேருமே தாய் மாதிரி தான் தெரியுறீங்க, அப்ப இந்த குழந்தைய ரெண்டா வகுந்து ஒரு பாதியை நீ எடுத்துக்க, ஒரு பாதியை நீ எடுத்துக்கன்றார். அந்த திருடன பொம்பளைகிட்ட கேட்கிறாரு, உனக்கு சம்மதமான? சரிங்கிறார். ஆனால் பெற்ற தாய், ஐயோ என் குழந்தையை கொன்று விடாதீர்கள், அவளே எடுத்துட்டு போகட்டுங்கிறார். அப்ப இவதான் உண்மையான தாய்.